ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சைட்லேயும் வயல். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ரெண்டு சைட்லேயும் வயல், எல்லாமே சின்ன சின்ன மரங்கள், தென்னை மரம். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து வச்சு 2 வருஷத்தில் காய் வச்சிரும். ஸோ நம்ம கைக்கிட்டேருந்தே காய் பறிச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இப்படி நேராக போனால் நம்ம அந்த கோயிலுக்கு தான் போய் சேர போகிறோம். ஓகேவா? அங்கே கோயில்கிட்ட போயிடலாம். Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து பஸ்ஸெல்லாம் வரல, நம்ம அகல் ட்ராவல்ஸ் மூலமாக தான் நம்ம வந்து கேப் எடுத்து நம்ம கும்பகோணம் முழுசாகவே சுற்றி பார்த்துட்ருக்கோம். இது 4வது நாள். ஓகேவா? ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. டைமிங்க்கு வராங்க, முகம் செழிக்காமல் நம்மளை சூப்பராக எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் கும்பகோணம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா அவங்க நம்பர் நான் டிஸ்பிளே கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கும்பகோணத்தில் இங்கே வந்திருக்கிற வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு ஸ்வர்ணபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்யாண சுந்தரராக சண்முக சுப்பிரமணிய சுவாமி நமக்கு தருகிறாரு. இங்கே இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமிக்கு சங்கு சக்கரம் இருக்குது, ரொம்ப ஸ்பெஷலு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஸ்வர்ணபுரீஸ்வரர் சிவன் பெருமாள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்திங்கன்னா குபேர லிங்கமாக படிக்காசுநாதராக இங்கே திகழ்கிறார். இந்த கோயிலுடைய சிறப்பு, இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம்.
அருள்மிகு ஸ்வர்ணபுரீஸ்வரர் ஆலயம். சிவ வேதியர் குலத்தில் தோன்றிய புகழ்த்துணை நாயனார் இவர். சொர்ணபுரீஸ்வரருக்கு சிவகாம முறைப்படி தினந்தோறும் பூஜைகள் செய்து வந்தார். வயதாகி தள்ளாமை அவரை ஆட்கொண்டு விட்ட போதிலும் தினமும் அரிசிலாற்றில் இருந்து நீரை கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதை நிறுத்தவில்லை. முதுமையின் துயரம் போதாதென்றும் ஊரில் கடும் பஞ்சம் ஏற்பட்ட காரணத்தினால் புகழ்த்துணை நாயனாரை வறுமை பற்றி கொண்டது. அப்படியும் அவர் தன் கடமையிலிருந்து தவறவில்லை.
பசியால் வாடி உயிரிழக்க நேர்ந்தாலும் அர்ப்பணியில் துறக்கும் எண்ணம் அவர் மனதில் எழவில்லை. ஒரு நாள் அரசில்லாற்றுக்கு சென்று குடத்தில் நீரை நிரப்பிக்கொண்டு
இறைவன் சன்னதிக்கு வந்தார்.
பசி மயக்கத்தில் கால்கள் தள்ளாட கைகள் நடுங்க குடத்தை தூக்கி அபிஷேகம் செய்ய சென்றார். குடம் தவறி இறைவனின் திருமுடி மீது விழுந்தது. சிவலிங்கத்தின் மீது விழுந்த குடத்தால் சிவபெருமானின் தலையிலேயே அடிபட்டு விட்டதாக எண்ணி புகழ்த்துணை நாயனார் மயக்கமடைந்தார். மயக்கத்தில் இருந்த அவர் கனவில் தோன்றிய இறைவன், பஞ்சம் தீரும் வரை தினமும் உனக்கு பொற்காசு தருகிறேன், அதனால் உன் துன்பங்கள் தீரும் என்று அருளி மறைந்தார். விழித்து எழுந்த புகழ்த்துணை நாயனார் சுவாமிக்கு அருகில் உள்ள பீடத்தில் பொற்காசுகள் இருக்க கண்டார். அதே இடத்தில் தினமும் அவருக்கு ஒரு பொற்காசு கிடைத்தது. அதை கொண்டு வறுமையை விரட்டி இறைவனுக்கு மேலும் சிறந்த தொண்டு செய்து இறுதியில் இறைவன் திருவடியில் ஐக்கியமானார். இதனால் இறைவனுக்கு படிக்காசு அளித்த நாதர் என்று பெயரும் ஏற்பட்டது. இங்கு இருக்கும் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளிருக்கிறார். அது ஏன் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். ஒரு சமயம் பிரம்மா கைலாயத்திற்கு சென்றபோது அங்கு இருந்த முருகனை அவர் கவனிக்காமல் சென்றார். பிரம்மாவை அழைத்த முருகன், நீங்கள் யார் என கேட்டார். பிரம்மா அவரிடம் தன்னை அறிமுகப்படுத்தியதோடு தானே உலகை படைப்பவன் என்று கர்வத்துடன் கூறினார். முருகன் அவரிடம் எந்த மந்திரத்தின் அடிப்படையில் படைக்கிறீர்கள் என கேட்டார். ஓம் என்ற பிரணவ மந்திரம் அடிப்படையில் தான் என்றார் பிரம்மா. முருகன் அம்மந்திரத்திற்கு விளக்கம் கேட்டார். அவருக்கு தெரியவில்லை. எனவே அவரது தலையில் கொட்டி பதவியை பறித்தார். இதை அறிந்த சிவன் முருகனிடம் பிரம்மாவின் பதவியை கொடுக்கும்படி கூறினார். முருகன் கேட்கவில்லை. சிவன் பிரணவ மந்திரத்தின் விளக்கம் சொல்லும்படி முருகனிடம் கேட்கவே
அவரும் விளக்கினார். பின்பு சிவன் அவரை சமாதானம் செய்யவே மீண்டும் பிரம்மாவிடம் பதவியை ஒப்படைத்தார். பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாவிட்டாலும் வயதில் பெரியவரான பிரம்மாவை தண்டிப்பதற்கு வருந்தினார் முருகப்பெருமான். எனவே தவறுக்கு மன்னிப்பு வேண்டி இத்தலத்தில் தவம் இருந்தார். சிவன் அவருக்கு காட்சி தந்து, தவறை யார் வேண்டுமானாலும் சுட்டிக்காட்டலாம், தவறில்லை, ஆனால் தண்டிக்கதான் கூடாது என்று அறிவுரை சொல்லி அவரே இங்கு சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். இந்திர மயில் மீது அமர்ந்த கோலத்தில் இருக்கும் இவரை கல்யாண சுந்தர சண்முக சுப்பிரமணியர் என்று அழைக்கிறார்கள். அருகில் வள்ளி தேவானையும் இருக்கின்றனர். அவரது திருவச்சி ஓம் வடிவில் அமைக்கப்பட்டிருப்பது விசேஷம். அருகில் மகாலட்சுமி சன்னதி இருக்கிறது. திருமாலின் ஆயுதங்களுடன் முருகனையும் அருகில் மகாலட்சுமியும் ஒரே சமயத்தில் தரிசிப்பது அபூர்வம். இக்கோவில்ல முருகப்பெருமான் சங்கு சக்கரத்தோட நமக்கு எழுந்தருளிப்பது ரொம்பவே தனி சிறப்பு. வேற எங்கேயுமே இப்படி பார்க்க முடியாது. அது ஏன் அப்படின்னா, ஒரு சமயம் அசுரர்களின் தொல்லை அதிகரிக்கவே அவர்களை அழிக்க முருகனை அனுப்பி எண்ணினார் சிவன். எனவே இங்கிருந்து முருகனை அசுர வதத்திற்கு கிளம்பும்படி கூறவே முருகப்பெருமானும் கிளம்பினார். அப்போது சிவனும் தேவர்களும் அவர்களுக்கு பல ஆயுதங்களை கொடுத்தனர். திருமால் தனது சங்கு சக்கரத்தை கொடுத்தார். ஆயுதங்களுடன் சென்ற முருகன் அசுரர்களை சம்ஹாரம் செய்து இந்த நிகழ்வின் அடிப்படையில் இங்குள்ள முருகன் கையில் கேடயம், வில், அம்பு, சாட்டை, கத்தி, சூலாயுதம், வஜ்ரம் மற்றும் திருமாலின் ஆயுதங்களான சங்கு சக்கரத்துடன் காட்சி தருகிறார். சங்கு சக்கரமே அவரது பிரதான ஆயுதமாக இருக்கிறது.
இஸ்தலமானது அப்பர், சம்பந்தர், சுந்தரரால் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது.
சூப்பராக நான் சிவபெருமான தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டேன். இந்த கோயிலுடைய சிறப்பு விஷயங்களும் இது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இந்த டைமிங்கும் நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கணும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுடைய பேச சார். சரியா? நம்ம கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த vlogல பார்க்கலாம். See you. Bye bye.